දීමනා හා ප්‍රතිලාභ පිළිබඳ සමස්ත පද්ධතියම සමාලෝචනය කරනවා. විශ්‍රාම ඉන්ෂුරන්ස් එක ලක්ෂ 10 දෙකමාරට අඩු කරනවා. 2023 තිබ්බ මට්ටමට. එන්න.
அன்புறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். இந்த யாழ்ப்பாண நூலகம் எரித்தவர்களை உடனடியாக தேடி கண்டுபிடிப்போம். எனவே இந்த யாழ் நூலகம் எரிப்பு சம்பந்தமாக தகுந்த நீதி வழங்கப்படும் என்ற அடிப்படையிலே Anura Kumara Dissanayake தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இன்றைய தினம் பாராளுமன்றத்துக்குள்ளே வரவு செலவு திட்டங்கள் பற்றி பேசுகின்ற போது, அதோடு யாழ்ப்பாண நூலகத்திற்காக மாத்திரம் 100 மில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும், வட்டுவாகல் பால புனரமைப்புக்காகவும் 100 மில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் செய்தி வெளியாகி இருக்கிறது. எனவே இதனால் இப்போது தமிழர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி பல காத்திருக்கின்றது. அதோடு மலையக தமிழர்களுக்கு 7583 மில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதுவும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்பதுதான் சொல்லியாக வேண்டும். அப்படி இருக்கின்ற போதுதான் எதிர்த்தரப்பினர், குறிப்பாக பாராளுமன்றத்துக்குள்ள எதிர்க்கட்சிகள் இப்போது ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய கூட்டம் ஒன்றை இன்றைய தினம் ஏற்பாடு செய்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த Basil Rajapaksa இப்போது அனுரகுமார திசாநாயக்கவின் பிடிக்குள்ளே சிக்கியிருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. மிக பெரும் மோசடி ஊழல் ஒன்று இப்போது Basil Rajapaksa தொடர்பான ஊழல் வெளிவந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். இன்றைய தினம் பாராளுமன்றத்துக்குள்ளே நிதி அமைச்சர் என்ற வகையிலே Anura Kumara Dissanayake 2025ஆம் ஆண்டுக்கான இந்த வரவு செலவு திட்டத்தை முன்வைத்திருந்தார். இந்த வரவு செலவு திட்டமானது மிக கட்டுக்கோப்பான முறையிலே, குறிப்பாக கண்டவாட்டுக்கு எல்லாத்திலையுமே செலவழிக்காமல் தேவையான விடயங்களுக்கு மாத்திரமே இந்த வரவு செலவு திட்டம் ஒதுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலும் கல்வி மற்றும் சுகாதாரத்துறைக்குத்தான் அதிகமான ஒதுக்கீடுகள் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் மிக முக்கியமான விடயம் யாழ்ப்பாணத்திற்கு, அதாவது வடக்கிற்கு, யாழ்ப்பாணம் என்று சொல்வதை விட வடக்கிற்கு கிட்டத்தட்ட 750 7500 மில்லியன்கள் வரையிலே ஒதுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம் வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியிலே புலம்பெயர்ந்து, அதாவது மீள்குடியேற்றம் சார்ந்தும் அவர்களுக்கான வீடுகளை புனரமைத்துக் கொடுப்பதில் கட்டி கொடுத்தல் என்பது சார்ந்தும் 7500 மில்லியன்கள் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும், அதோடு வடமாகாணத்தினுடைய கிராமப்புறங்களிலும் உள்ளூர் மட்டங்களிலும் இருக்கின்ற வீதிகளை புனரமைப்பதற்கும் பாலங்களை புனரமைப்பதற்கும் 5000 மில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த வட்டுவாகல் பாலத்துக்கு 1000 மில்லியன்கள் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும், இந்த யாழ்ப்பாணத்தினுடைய நூலகம் எரிப்பு சார்ந்து இந்த விடயங்கள், இந்த நூலக எரிப்பு விடயங்கள் அதனுடைய குற்றவாளிகள் தேடி கண்டுபிடிக்கப்பட்டு அல்லது அதற்கான நீதி வழங்கப்படும் என்பதையும் Anura Kumara Dissanayake சுட்டிக்காட்டியது மாத்திரமல்லாமல், யாழ்ப்பாணம் இந்த நூலகத்தினுடைய உட்கட்டமைப்புகளுக்காகவும் மேலும் அதனை விரிவுபடுத்துவதற்காகவும் அழகுபடுத்துவதற்காகவும் 100 மில்லியன்கள் ஒதுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இலங்கை முழுவதும் உள்ள எல்லா நூலகங்களுக்கும் சேர்த்து 300 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே 100 மில்லியன் யாழ்ப்பாணம் நூலகத்திற்கு மாத்திரம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது என்பது ஒரு மிக முக்கியமான விடயம். அதோடு கல்வி திட்டம் சார்ந்து இதிலே இந்த பாலர் பாடசாலை, அதாவது அந்த ஆரம்ப பாடசாலைகள், பாலர் பாடசாலைகளிலே மாணவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த போசனை மட்டங்கள், அதாவது போசாக்கான உணவுகளுக்காக இதுவரையிலே 60 ரூபாய்கள் தான் செலவழிக்கப்பட்டதாகவும் இனி 100 ரூபாய் என்ற அடிப்படையிலே 1000 மில்லியன்கள் ஒதுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு பாடசாலை மட்டங்களிலே விளையாட்டு போட்டிகளிலே பங்கு கொள்கின்ற மாணவர்களுக்கு குறிப்பாக போசனை மட்டங்களை அதிகரித்துக் கொள்வதற்காக 6000 ரூபாய்கள் வரையிலே கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு உயர்தர மாணவர்களுக்கான இந்த புலமை பரிசில், உயர்தர மாணவர்களுக்கான பேர்சரி மற்றும் மகாபல போன்ற கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. மகாபல கொடுப்பனவானது 5000 ரூபாயிலிருந்து 7500 ரூபாயாகவும் இந்த அரசால் வழங்கப்படுகின்ற கொடுப்பனவு சொல்லப்படுகின்ற பேர்சரியானது இப்போது 4000 ரூபாயிலிருந்து 6500 ரூபாயாகவும் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இப்படியாக பலதரப்பட்ட திட்டங்கள் இப்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதிலும் இந்த வரவு செலவு திட்டத்திலே பலதரப்பட்ட ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. இதிலும் வடக்கு, அதாவது போரால் பாதிக்கப்பட்ட மாகாணம் என்ற அடிப்படையிலே வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு அதிகளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு மலையகத்திற்கு ஒரு பெரும் மகிழ்ச்சி என்றே சொல்ல வேண்டும். காரணம் என்று பாருங்கள், மலையகத்திற்கு என்று சொல்லி 7583 மில்லியன்கள் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் இதிலே 4200 மில்லியன் ரூபாய்கள் மலையக மக்களினுடைய வீடுகள் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளுக்கு ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் 2450 மில்லியன்கள் வரையிலே இந்த இளைஞர்கள் மற்றும் யுவதிகளுக்கான சுயதொழில் அல்லது சுய வேலைப்பால் சுயதொழில்களுக்காக அல்லது அவர்களுக்கான தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான என்ற அடிப்படையில் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு உட்கட்டமைப்பு வசதிகளுக்கு என்று சொல்லி 866 மில்லியன்களும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே மலையக மக்களுக்கு இது ஒரு உண்மையிலேயே மகிழ்ச்சியான செய்தி, தேவையான ஒரு விடயம். வீடுகளுக்கும் உட்கட்டமைப்பு வசதிகளுக்கும் என்று சொல்லி 7500 மில்லியன்கள் ஒதுக்கப்பட்டிருப்பது என்பது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க விடயமாகவே இருக்கின்றது. எனவே இப்போது இலங்கை முழுவதுமாக பல ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டிருந்த போதிலும் இதிலே மிக முக்கியமாக குறிப்பாக இந்த அஸ்வெசுவ கொடுப்பனவு என்று சொல்லப்படுகின்ற கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கொடுப்பனவிற்கான எண்ணிக்கையும் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு முதியவர்களுக்காக கொடுக்கப்படுகின்ற முதியோர் கொடுப்பனவும் 3000 5000 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியாக பலதரப்பட்ட அதிகரிப்புகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதோடு வடக்கிலே குறிப்பாக 16,000 ஏக்கரிலே தென்னை பயிர்ச்செய்கை மேற்கொள்வதற்கான திட்டங்களும் செய்யப்பட்டிருப்பதாகவும், அதோடு விவசாயிகளுக்கான உர மானியங்களுக்காக கிட்டத்தட்ட 35,000 மில்லியன்கள் வரையிலே ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் என்று இப்போது நாட்டை வளப்படுத்துவதற்கான தேவையான ஒதுக்கீடுகள் இந்த வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதிலும் கல்வி மற்றும் சுகாதாரத்துறை என்பன மிக முக்கிய பங்காற்றி வருகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும்.
அப்படி இருக்கின்ற போது இந்த வரவு செலவு திட்டம் பலரால் வரவேற்புக்குள்ளாகி வருகின்ற உண்மையிலேயே ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வரவு செலவு திட்டமாக இருக்கின்றது. வீண் செலவுகள் இல்லை. அதிலும் இந்த வரவு செலவு திட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கிற விடயம் என்று பார்க்கின்ற போது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதிய கொடுப்பனவானது குறைக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற வாகனங்களும் இந்த முறை அப்படி வழங்கப்பட போவதில்லை இன்னும் ஒரு வருடங்களுக்கு என்ற அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதனால் மிக பெரும் ஒரு கட்டுக்கோப்பான ஒரு வரவு செலவு திட்டத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள். அதோடு அதிசொகுசு வாகனங்கள் எல்லாம் ஏலத்திலே, அதாவது அரசிடம் இருக்கின்ற முன்னே அமைச்சர்கள் பயன்படுத்தி அதிசொகுசு வாகனங்கள் எல்லாம் ஏலத்திலே விடப்பட போகின்றது என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் பல எதிர்க்கட்சிகள், சஜித் பிரேமதாச தலைமையிலே பல எதிர்க்கட்சிகள் இன்றைய தினம் பாராளுமன்றத்துக்குள்ளே திடீரென ஒரு ஒன்று கூடலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஒன்று கூடலானது இந்த வரவு செலவு திட்டத்தினுடைய ஒதுக்கீடுகள் சார்ந்து தங்களுடைய நிலைப்பாடு என்பது பற்றி தான் பேசப்பட்டிருப்பதாகவும் பாராளுமன்றத்துக்குள்ளே அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்திலே பேசப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த Basil Rajapaksa இப்போது Anura Kumara Dissanayakவிடம் சிக்கி இருக்கின்றார். அதாவது இந்த அரசாங்கத்திடம் சிக்கி இருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம் என்று பார்க்கின்ற போது Basil Rajapaksaவுக்கு எதிரான குற்றங்கள் இப்போது கடுமையாக விசாரிக்கப்பட்டு வருகின்றது. அவர் செய்த மோசடிகள் எல்லாம் விசாரிக்கப்பட்டு வருகின்ற போதுதான் விமல் வீரவம்ச சொற்ப நாட்களுக்கு முன்னர் சொல்லியிருந்தார், இந்த Basil Rajapaksa அமெரிக்காவிலே சட்டவிரோதமான சொத்துக்களை, இலங்கையினுடைய சொத்துக்களை பதுக்கி வைத்திருக்கின்றார். எனவே இவற்றை நான் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கின்றேன். ஆனால் இந்த அரசாங்கம் நீதியான நேர்மையான முறையிலே விசாரணைகளை மேற்கொள்ளுமா என்பது ஒரு கேள்விக்குறிதான் என்பதை இந்த விமல் வீரவம்ச சொல்லியிருந்தார். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த Basil Rajapaksaவுடைய இந்த அமெரிக்கா போன்ற பிற நாடுகளில் இருக்கின்ற சொத்துக்கள் இப்போது விசாரிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்ற வேளையிலே இப்போது Basil Rajapaksa 2015-14 ஆண்டு காலப்பகுதியிலே அமைச்சராக இருந்த போது சுற்றுலாத்துறையை மேம்படுத்த போகின்றேன் என்ற அடிப்படையிலே கிட்டத்தட்ட 60 லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்திருக்கின்றார். ஆனால் எடுத்த பணம் அத்தனையுமே இந்த தங்களுடைய கட்சியினுடைய ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் டிஷர்ட்களை, அதாவது உடைகளை அச்சிட்டு கொடுப்பதற்காகத்தான் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த அச்சிடானது பல காலங்களுக்கு முன்னர் தொப்பியில் மஹிந்த ராஜபக்ச, பல காலங்களுக்கு முன்னர் டிஷர்ட்டில் மஹிந்த ராஜபக்ச என்றெல்லாம் ஒரு நிலை இருந்தது. எனவே அதற்காகத்தான் பயன்படுத்தப்பட்டதோ என்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பித்திருக்கின்றது. காரணம், இந்த 2014 காலப்பகுதியிலே Basil Rajapaksa அமைச்சராக இருந்தபோது அந்த சுற்றுலாத்துறை அபிவிருத்தி கண்டு எடுக்கப்பட்ட 60 லட்சம் ரூபாய் பணமும் டிஷர்ட்டுகள் அச்சிடுவதற்கும் தங்களுடைய பிரச்சாரங்களுக்கும் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அதன் ஒரு அங்கம் தான் இந்த மஹிந்த ராஜபக்ச உருவம் பொறிக்கப்பட்ட டிஷர்ட் தொப்பிகள் வெளியாகி இருந்ததோ என்று கேள்விகளும் எழுப்பப்பட ஆரம்பித்திருக்கிறது. எனவே இது சார்ந்து இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு தீவிரமான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இது சார்ந்து ஒரு நபரிடம், இன்னும் அவருடைய பெயர் வெளியிடப்படவில்லை, 3 மணித்தியாலங்கள் வரையிலே அந்த நபரிடம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரானது விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதற்கிணங்க சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக காணப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே கோட்டாபய ராஜபக்ச குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு விட்டார். அது ஒரு வீடு சம்பந்தமாக இந்த குறிப்பாக நீல்வளவ கங்கைக்கு அருகாமையிலே உள்ள கதிர்காமத்திலே நீல்வள கங்கைக்கு அருகாமையிலே உள்ள வீடு சம்பந்தமாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த நாமல் ராஜபக்ச அழைக்கப்பட்டிருந்தார் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு. பின்னர் யோஷித ராஜபக்ச அழைக்கப்பட்டிருந்தார், பின்னர் கைதும் செய்யப்பட்டிருந்தார். இப்போது பெசில் ராஜபக்சவை குறிவைத்திருக்கின்றார்கள் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர். அவருடைய ஊழல் மோசடிகள் சார்ந்து பல ஆதாரங்கள் திரட்டப்பட்டு வருவதாகவும் அந்த ஆதாரங்களிலே ஒன்றுதான் இப்போது 2014 கால பகுதியிலே அவர் சட்டவிரோதமான முறையில், அதுவும் அரசாங்க சொத்தை, அரசாங்கத்தினுடைய பணத்தை தங்களுடைய கட்சி பிரச்சாரங்களுக்கு பயன்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த உடைகளை அச்சிடுவதற்கும் என்ற அடிப்படையிலே இப்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த Basil Rajapaksa நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டு விசாரிக்கப்பட போகின்றாரா அல்லது இதுவும் கடந்து போக போகின்றதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசா வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.